இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது சீஸ் தோசை இல்லைங்க, வித்தியாசமான முறையில் செய்த முட்டை தோசை. அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி தக்காளி பழத்தை போட்டு நல்லா இந்த அளவுக்கு மசிய வதக்கி எடுத்துக்கிடலாம். இப்போ இதை ஆற வச்சு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போது 2 முட்டையை வந்து நான் வேக வச்சுருக்கேன். அதை கேரட் துருவியில் வச்சு நல்லா பொடிசாக துருவி எடுத்துக்கோங்க. இப்போ துருவின முட்டை கூட வந்து பொடிசாக கட் பண்ண வெங்காயம், பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகா, உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய், தட்டுன பூண்டு, அரைச்ச தக்காளி பழத்தையும் ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது கூடவே 2 ஸ்பூன் வத்தப்பொடி, 1 ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா சுண்டி வந்துட்டு இந்த பக்குவத்துக்கு வந்தோடனே நம்ம இறக்கி வச்சுக்கிடலாம். இதுதான் சரியான பக்குவம். இப்போ ஒரு தோசைக்கல்லை வந்து நம்ம தோசை ஊற்றிக்கிடலாம். தோசை ஊற்றுனதுக்கப்புறமா இதை நம்ம வந்து திருப்பி போடுறதுக்கு இல்லை, அதனால் பாதி வேக்காடு வந்த உடனே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தக்காளி சாஸை வந்து தோசைக்கு மேலே எல்லா பக்கமும் வர மாதிரி பரப்பி விட்டு அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற முட்டையும் இது கூட எல்லா பக்கம் வர மாதிரி நல்லா பரப்பி விட்டு தோசை பரட்டியை வச்சு இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் அழுத்தி விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய்யோ எண்ணெயோ ஊற்றி ஒரு 2 நிமிஷம் கழித்து நீங்கள் எடுத்தீங்கன்னா சுவையான முட்டை தோசை ரெடி ஆயிடுச்சு. இந்த முட்டை தோசை வந்து எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவது முதல் சிறியவர்கள் வரை எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.